கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 22ஆம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கர்த்தருடைய வசனத்தை கவனிப்போம். யோவான் 16:20 நாங்கள் பார்க்கிறோம், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இந்த இடத்துல நாங்கள் கவனிக்கக்கூடிய காரியம், எப்பொழுது இயேசுவோடு இருந்தவர்கள் துக்கப்பட போகிறார்கள், எப்பொழுது அவர்கள் சந்தோஷம் அடைய போகிறார்கள்? நாங்கள் பொதுவாக உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற வார்த்தையை எடுத்து பொதுவாக வாக்குத்தத்தமாக நாங்கள் பயன்படுத்துவதுண்டு, மற்றவர்களை ஆசீர்வதிப்பதுண்டு, வாழ்த்துவது உண்டு. ஆனால் இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய காரியம், எந்த சூழ்நிலையிலே அவர்கள் சந்தோஷப்படுவார்கள் என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் சிலுவையிலே அறைந்து கொலை செய்யும் பொழுது, கைது செய்து கொண்டு போகும் பொழுது, சிலுவை சுமந்து கொண்டு போகும் பொழுது, கல்வாரியில் அவர் மரிக்கும் பொழுது அவர்கள் துக்கப்படுவார்கள். உலகம் சந்தோஷப்படும். உலகம் என்று சொல்லப்படுகின்ற காரியம், உலகத்தவர்கள், தேவனை அறியாதவர்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவார்கள். ஆனால் நீங்கள், அதாவது என்னை நம்புகிறவர்கள், கிறிஸ்துவை விசுவசிக்கிறவர்கள், தேவனுடைய வசனத்தை நம்புகிறவர்கள், ஏற்றுக்கொண்டவர்கள் சந்தோஷமடைவார்கள். மீண்டும் எப்பொழுதென்றால் இயேசு மீண்டும் உயிரோடே எழுந்து வந்த பின்னர் அவர்கள் மாத்திரம் சந்தோஷமடைவார்கள். ஏனென்றால் மற்றவர்கள் எல்லாருக்கும் அது தெரியாது, அதை நம்ப மாட்டார்கள், காணவில்லை. அதனால் தான் இங்கே அவர் சொல்லுகிறார், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உயிரோடு வந்து மீண்டும் 500 பேருக்கு குறையாமல் அவர் தரிசனமானார். அவர் அந்த விசுவாசத்தை அவர்களிடத்திலே வளர்த்தெடுத்தார். அந்த நம்பிக்கையை அவர் ஊன்ற கட்டினார். அதனால் தான் இன்றைக்கு கிறிஸ்தவம் உலகம் முழுவதிலும் பரவிக்கொண்டு போனதற்கு காரணம் அதுதான்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய போதனைகளை, அவருடைய புதிய ஏற்பாட்டினை, அன்பின் சித்தாந்தங்களை எல்லாருமே புறக்கணித்தார்கள் யூதர்கள். ஏன்? கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று பழிவாங்கும்படி அவர்கள் நியாயப்பிரமாணத்தினாலே போதிக்கப்பட்டவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உன் சத்துருவை சிநேகி என்று சொல்கின்ற தத்துவமான காரியங்களை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவனுடைய போதனை அன்பை குறித்ததாக இருந்தது. இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், இன்றைக்கும் தான் துக்கத்தோடு இருக்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும் பொழுது சந்தோஷம் அடைவார்கள். துக்கத்துக்கு பல காரணங்கள் இருக்கலாம். வியாதி, துன்பம், வறுமை, பாவம், சாபம் எதுவாயிருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து வரும் பொழுது சந்தோஷம் அடைவார்கள். அந்த சந்தோஷத்தை பற்றி அவர் சொல்லுகிறார், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். அதனால தான் தேவனுடைய சபைக்கு, தேவ சபைக்கு செல்கின்ற பிள்ளைகளை எவர் என்ன சொன்னாலும் அவர்கள் அந்த அன்பை விட்டு பிரியாமல் அல்லது பிரிக்கப்பட முடியாமல் இருப்பதற்கு காரணம் அதுதான். இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே வந்து விட்டால் எல்லா துக்கங்களும் பறந்து போய்விடும். அவர் உண்மையாகவே எங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். உங்களையும் அவ்வாறு இன்றைக்கு செய்ய அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நம்புகிறீர்களா? விசுவசிக்கிறீர்களா? அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் உம்முடைய சீஷர்களுக்கு நீர் சொன்ன வார்த்தையின்படி நீங்கள் துக்கப்படுவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னபடி நீர் மீண்டும் வந்த பொழுது உம்முடைய தேவ பிள்ளைகள் ஒருவனாலும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை அவர்கள் அடைந்தார்கள், அனுபவித்தார்கள். இயேசு கிறிஸ்துவுக்காக ஜீவனை கூட கொடுத்தார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்தபடியினாலே எங்களுடைய வாழ்க்கை மாறினது, எங்களுடைய வாழ்க்கை மேன்மையை கண்டது, உயர்வடைந்தது. உம்முடைய சந்தோஷத்தை எங்களுக்கு தந்தீங்கள். நீர் அப்படி தந்தபடியால் நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கும் துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாங்கப்பா, அவருடைய வாழ்க்கை சந்தோஷமாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளிலே 2 மணிக்கு ஆராதனைகளை நடத்தி வருகின்றோம். நீங்களும் முடியுமானால் அந்த ஆராதனையிலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.